ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக பகவான் காப்பாற்றுகிறார். ஆனால் அவர்கள் நாமம் சொல்வதற்கு முன்பு ஒன்று, நாமம் சொன்ன பிறகு நடப்பது வேறு. திரும்ப திரும்ப நாம் இந்த நிகழ்வுகளில் எல்லாம் இதைத்தான் காண்கிறோம். இதையே நான் தினமும் ஒவ்வொரு லீலை மூலமாக சொல்லி வருகிறேன் என்றால் நம் மனதில் இது ஆழ பதிய வேண்டும். ஆழ பதியும் அளவிற்கு நாமத்தை நாம் நம்பிக்கையோடு சொல்வோம். அந்த நம்பிக்கையும் நாமமும் சேரும் பொழுது அற்புதங்கள் நிகழும். இந்த சின்ன அற்புதங்கள் நமக்கு பக்தியை மேலும் கூட்டும், அதற்கு மெருகூட்டும், நம்பிக்கையை மேலும் மேலும் வளர்த்து அது கடைசியில் சரணாகதியில் முடியும். அப்பொழுது எல்லாவற்றிற்கும் மேலான அந்த அற்புதம் நடக்கும். அந்த அற்புதத்தில் நம்முடைய மனது முற்றிலும் தூய்மையாகும். நாம் பகவானுடன் ஒன்று